எழுதுனது மனுஸ்மிருதி இல்லை, அதில் எழுதுனதா இது எங்கள் அண்ணன் திருமாவளவன் எழுதுனதா? அதில் எழுதியிருக்கிற வாசகங்களை அவர் படிக்கிறார். என் அம்மாவை, என் தங்கையை, எங்கள் குல பெண்களை இழிவுபடுத்துறது எதுவுமே எங்களுக்கு வேதமாகவோ புனிதமாகவோ இருக்க முடியாது.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
மச்சான், சூப்பர் சொசைட்டி சரக்கு சாப்பிடு பார்.
இந்தியாவில் மத்தியில் ஒரு அரசு எதற்கு? என் வீடு இது நான் பார்த்துக்கிறேன், இவர் வீடு அது ஆந்திராவில் அவர் பார்த்துக்கிறாரு, இவர் வீடு இல்லை. எல்லாருக்கும் தனித்தனியாக அப்பன் இருக்கும்போது பொதுவாக ஒரு அப்பன் வச்சுக்கிறோம்னா அசிங்கம் அல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நாங்கள் எங்கள் முருகன் முப்பாட்டனும் போது ஆ அப்படின்னீங்க. இப்போ ஊர் ஊருக்கு எனக்கு முன்னாடி வேலை தூக்கிட்டு ஓடுறீங்க.
திருத்தணி முருகன், பழனி
வரப்போகுதுன்னா போதும். இந்த மாதிரி வேலை வெட்டி எல்லாம் வேஷம் போட்டு கிளம்பிட்டாங்க வசூல் பண்றது.
நான் வேளாண்மையில் தற்சார்பு, பசுமை, தாய்மை, பொருளாதாரம் போது நக்கல் பண்ணீங்க. திடீர்னு கர்நாடகாவில் வந்து ஒருத்தர் அனுப்பிட்டு ஒரு ஆட்டுக்குட்டியை தோலில் போய்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு ஆ தற்சார்பு விவசாயன்றாரு.
என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா? தெரிஞ்சு போச்சு.
இந்தியாவில் மட்டும்தான் நெய் எரிக்கப்படுகிறது, பால் கொட்டப்படுகிறது, மூத்திரம் குடிக்கப்படுதுங்கிறான்.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
மாட்டுக்கருதிங்கிற நான் இழிமகன், இழிசாதி, தீண்டத்தகாதவன், தாழ்த்தப்பட்டவன். மாட்டு மூத்திரம் குடிக்கிற நீ உயர்ந்தவனா?
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
மூத்திரம் குடிக்கிற உன்னை விட நான் கருதிங்கிற நான் எவ்வளவோ மேம்பட்டவன்.
உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளோ பெரிய அகாடா நீ.
குஷ்பு மனு தர்மத்தை எழுதின கூட இருந்து எழுதுறவங்க நீங்க வேற ஏதாவது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
இதே குஷ்பு அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், போன வாரம் நீங்க காங்கிரஸில் இருக்கும்போது எங்க அண்ணன் கருத்துக்கு ஆதரவா நின்றிருப்பீங்களா இல்லை எதிர்த்திருப்பீங்களா?
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
அது போன வாரம் மோடி வந்து நாட்டை கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இந்த வாரம் மோடி மாதிரி தான் பிரதமர் வேணும்னு சொல்றத கோட்பாடா இருக்க முடியாது.
அது வேற வாயி, இது நார வாயி.
எல்லாருக்கும் வாங்க வேணா பொது மேடையில் எங்கள் அண்ணன் வரட்டும், இல்லை அவர் வேணா நான் கூட நிற்கிறேன், யாரையாவது கூட்டி வாங்க தர்க்கம் பண்ண சொல்லுங்க.
நாம ஃபைட் பண்ணுவோம்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வராத கந்தராயிரம் மணி.
அவர் ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொல்லும்போது போராடி இருக்கலாம். எங்கள் ஐயா வைரமுத்து அசிங்கமாக பேசும்போது நாங்கள் போராடி இருக்கலாம். அவரை நாங்கள் அந்த போராடுற அளவுக்கு அவர் ஒரு இது இல்லைன்னு பொருட்டு இல்லைன்னு விட்டுட்டோமே வெளியே, அவர் போராடட்டும்.
வீதியில போகும்போது நாய் நம்மளை கடிச்சா திருப்பி நாம அதை கடிக்கிறது முட்டாள்தனம்னு சொல்லுவோம்.
ஒரு தேசத்தின் குடிகள்கிட்ட வரியை எடுத்தால் பிறகு நலத்திட்டங்களாக திருப்பி வரணும். இதுதான் உலக மரபு. மன்னராட்சி காலத்திலேருந்து அப்படிதான் இருக்கு வரி வசூலிக்கிறதெல்லாம். இப்போ ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு வரணும், வந்திருக்கா?
வரும் தம்பி.
ஆனா வராது.
உங்களுக்கு தெரியும், சமூக குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் சேர போய் வரிசையில் நிற்கும்போது ஒரு ரவுடியை கைது பண்ணுறாங்க.
அந்த கட்சி என்ன யோக்கியதையில் இருக்கும்? அந்த கட்சிக்கு நாங்க ஓட்டு போட்டா எங்க யோக்கியதை எப்படி இருக்கும்?
அதான் ஐயா பெரியார் சொல்கிற மாதிரி, மானமுள்ள ஆயிரம் பேரோடு நீ சண்டை போடலாம், மானங்கட்ட ஒருத்தனோட சண்டையே போட முடியாதுங்கிறாரு. அதனால நான் மானமுள்ளவனோட சண்டை போட தான் நான் தயாராக இருக்கேன். மானங்கட்ட கூட்டத்தில் பேசி பயன் இல்லை.
நோ சூடு, நோ சொர்ணை, நோ ப்ராப்ளம், is brand.